தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை உறுதிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, நன்மைத்தனங்களால், இரக்கத்தால், ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்வை நிரப்புவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆழத்தை, அழைப்பின் மகிமையை, அழைப்பின் வல்லமையை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிறீரே, நன்றி. நிலையான நிறைவான ஆசீர்வாதத்தால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு என்றும் இருக்க செய்கிறீரே, நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் பராமரிப்பீராக, பாதுகாப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று அப்பா அதிகாலையிலே உம்மை நோக்கி செபித்தோமே. வேண்டுதலுக்கு பதில் கொடுத்தீரே, நிறைவாக்கினீரே, ஆசீர்வாதங்களால் எங்கள் வாழ்வை உயர்த்தினீரே, நன்றி. அழியா உணவு, நிலையான பானம் எங்களுக்காக உண்டு என்று நாங்கள் விசுவசிக்க செய்தீரே, நன்றி அப்பா. அன்பும் இரக்கமும் கிருபையும் வல்லமையும் பாதுகாப்பும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வேரூன்றப்பட்டதே, நன்றி. போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய தெய்வம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே பாதுகாப்பீராக, இந்த இரவிலே அரவணைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் கட்டி எழுப்பப்படுவதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு உமக்கு சொந்தமாவதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய அருள் துணை சூழ்ந்திருப்பதாக. கவலைகளை மறந்து, வேதனைகளை மறந்து, சுமைகளை மறந்து நாங்கள் நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற அப்பா இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. மனதிடத்தோடு மனபலத்தோடு அதிகாலை பொழுதை நாங்கள் சந்திக்க எங்களோடு இருப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.